ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். திருச்செந்தூர் முருகன் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் மூன்று தடவை சொல்லிட்டு வாங்க. ஒரு நாள் சொல்லிட்டு நிறுத்திடாம ஒவ்வொரு நாளுமே சொல்லிட்டு வாங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்த பிரச்சனையிலையும் உங்க வாழ்க்கையில நீங்க படக்கூடிய கஷ்டங்களிலும் தீர்வு கிடைக்கும். உங்க தலையெழுத்து மாறி உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே தீர்க்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரி, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி, எல்லாமே சரி பண்ணி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் பெரிய உள்ள மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு செல்வ செழிப்புடனும் நிம்மதியாகவும் உங்க வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். எப்போதும் மகிழ்ச்சியாகவும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டைகள், மன குழப்பங்கள் இருந்தாலும் கூட அது எல்லாத்தையுமே இது உங்க வாழ்க்கையில சரி பண்ணி கொடுக்கும். இந்த ஒரு விஷயம் போதும். அதாவது இந்த ஒரு வார்த்தை திருச்செந்தூர் முருகன் நினைச்சுக்கிட்டு நீங்க சொன்னாலே உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் அல்லாமல் நீங்க முருகனோட பக்தனாக ஆகிட்டீங்க, தீவிரமா முருகனை கும்பிடுறீங்க, முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சில மாதங்கள், நாட்கள், வாரங்கள் வரைக்கும் படாத கஷ்டங்கள் படுவீர்கள். இந்த வாழ்க்கை ஏண்டான்ற எண்ணங்கள் கூட உங்களுக்கு வரலாம். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்க சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கை உடனடியாக மாறும். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிச்ச நாட்கள் ஒரு சில வாரங்களே உங்களுக்கு கஷ்டகாலங்கள் ஆரம்பிக்கும். நீங்க திருச்செந்தூர் முருகன் மேல எந்த அளவுக்கு பக்தி இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்பாகவும் பெரிய உள்ள மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முருகன் நினைச்சிட்டு சொல்லும் போது வாழ்க்கையில கஷ்டங்கள் தான் இருக்குப்பா, மாறவே இல்லை அப்படின்ற எண்ணத்தை விட்டுருங்க. நீங்க இப்படி சொல்லும் பொழுது நீங்க நினைச்சே பார்க்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றம் ஏற்படும். முக்கியமா திருச்செந்தூர் முருகன் நினைச்சிட்டு நீங்க சொன்னாங்கன்னா கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து உங்க வாழ்க்கையில முன்னேறி தான் போய்வீங்களே தவிர உங்க வாழ்க்கைக்கு பின்னேறி வரவே மாட்டேங்க. அதனால திருச்செந்தூர் முருகன் நினைச்சுக்கிட்டு மூன்று தடவை தினமும் சொல்லிட்டு வாங்க. இதை நீங்க நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முறைப்படி சொல்லலாம். அப்படி இல்லாதவங்க ஏழு நாட்கள் அல்லது இருபத்தோரு நாட்கள், பதினாறு நாட்கள் அப்படின்ற எண்ணிக்கையில் கூட நீங்க ஒவ்வொரு நாளுமே சொல்லிட்டு வரலாம். இப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரும்போது உங்க வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மாறி சந்தோஷமாக, மகிழ்ச்சியான, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை சொன்னா எங்க நடக்க போகுது, அதெல்லாம் நடக்காதுங்க அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க நம்பிக்கையோட சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இது சரி பண்ணி கொடுக்கும். இது எத்தனை நபர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனையும் தீர்த்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்லோகங்க இது. அதனால கண்டிப்பா நீங்க முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோட சொல்லி வந்தாலே போதும். அப்படி சொல்லி வரும்போதே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் தீரும். அது என்ன வார்த்தை என்று பார்ப்போம். ஓம் சண்முகவேலா போற்றி, ஓம் சண்முகவேலா போற்றி. ஓம் சண்முகவேலா போற்றி. இது முருகனோட மந்திர, அதாவது திருமந்திரங்கள்ல ஒன்று. இதை நீங்க சொல்லும் பொழுது உங்க மனசுல பயங்கள் மற்றும் பக்திகள் நிறைய வர ஆரம்பிக்கும். முக்கியமா இந்த ஒரு விஷயத்த தான் சொல்லணுமா, மற்றவருக்கெல்லாம் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. இதை நீங்க சொல்லும் பொழுது அதையும் தாராளமாக சொல்லலாம். அப்படி நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில எண்ணற்ற கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க இதை நம்பிக்கையோட செஞ்சு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய உள்ள மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்த இது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நம்பிக்கையோட செய்து வாருங்க, நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர் ஜெய.